குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நேற்று ஒரு லக்கணத்தை பற்றி பதிவு போட்டோம். நல்ல ஒரு சூப்பரான கருத்து கிடச்சிருக்கு. மக்கள் நல்ல விதமாக பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறையா பேர், அதாவது நான் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னீங்கன்னு தெரிஞ்சால் தானே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதிவுகள் போட முடியும். உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் என்றென்றும் தேவை. மேச லக்கணம், லக்கணத்தில் 6ல இருந்து அந்த பரிகாரத்தை கொடுத்தோம். இப்போ பொதுவாக எல்லாத்துக்குமே இது நடக்குமானா கிடையாது. அது மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த ஜாதகம் தன்மை வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்தின் தன்மை வெவ்வேறு விதமான கண்ணோட்டத்தில் இருக்கும். இப்போ மேச லக்கணம், அந்த லக்கணத்தில் எந்த கிரகம் இல்லை, அதுக்கே எப்படின்னா அந்த மேச லக்கணமாக வந்து அந்த லக்கணத்தில் போய் 9 கிரகத்தையும் சொல்லிடலாமே. இன்னைக்கு மேச லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்தில் சூரியன் இருக்குன்னா வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகருக்கு இயற்கையாகவே அதிர்ஷ்டங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மேச லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதி சூரியன் அங்கே இருக்கிறார். சூரியன் அங்கே இருக்கிறார், சிறப்பாக இருக்கும். இப்போ சூரியன் 5ஆம் அதிபதி, இப்போ ஜாதகருக்கு குழந்தை உண்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்டால் அதுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும். ஏன்னா 10ஆம் இடம் தான் கர்ம புத்திரன். அப்போ ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பிறக்காதா, அல்லது பெண் குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிறது அதில் இருக்குது. இதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது. இது நின்ற டிகிரி நின்ற நட்சத்திர சாரத்தை வச்சு இந்த விஷயம் சொல்லும். ஆனால் பொதுவாக மேச லக்கணத்திற்கு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு மாறுபடும். இப்போ 5ஆம் அதிபதி சூரியன் லக்கணத்தில் இருக்கிறார். பொதுவாக எந்த லக்கணம் வேணாலும் வச்சுக்கலாம். லக்கணத்தில் சூரியன் இருந்தால் ஜாதகருக்கு ஆளுமை உண்டு, அரசு அதிகாரம் உண்டு, நிர்வாக திறமை உண்டு. அரசு அதிகாரம் இல்லாட்டியும் கூட அவர் சூப்பர்வைசரு, ஒரு போஸ்டிங்கில் இருப்பார், மேலதிகாரி, சரியான நிர்வாகி, முதலாளி என்று எல்லாத்துலேயும் கூப்பிட போகிறார். எல்லாரும் வந்து அவங்க முதலாளி முதலாளின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகத்துக்கு உண்டு. அப்போ சூரியன் அரசு ஆளுமை அப்படின்னு உண்டு. நல்லா ஒரு உயர்தரமான சொத்து சுகம் சார்ந்த ஒரு வீடு அமைப்பு. ஆனால் ராஜா எப்படி இருப்பார்? அரண்மனையில் ராஜா மாதிரி. ராஜானால என்ன அர்த்தம்? அரண்மனை, வீடு, வண்டி, வாகனம் சுகத்தோடு இருக்கக்கூடியவர் தானே ராஜா. அதெல்லாம் அந்த லக்கணத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் அந்த லக்கணத்தில் இருந்தால் அது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மருத்துவம் பற்றி இவங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும். எந்த மருத்துவத்தை பற்றி கேட்டாலும் அந்த மருத்துவத்தை பற்றி குணாதிசயம் சொல்லக்கூடிய தன்மை இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டு. இந்த மருத்துவ குணாதிசயம் கட்டாயம் வந்தே தீரும். இவங்களை கேட்டால் இவங்களுக்கு என்ன மருத்துவம் தெரியும், அதாவது இவங்க மருத்துவர் படிச்சுக்க தேவையில்லை, எந்த டாக்டர்கிட்ட போகலான்னு கேட்டால் அக்யூரேட்டாக பலனை சொல்லிடுவாங்க. இந்த டாக்டர்கிட்ட போகலாம், இந்த டாக்டர் போய் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த மருத்துவத்துக்கு இந்த டாக்டர் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையும் உண்டு. சூரியனா நிர்வாக திறமை. இப்போ இவங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா இவங்களை வந்து உயர்வாக பேசுனீங்கன்னா தான் அதாவது உயர்வாக பேசுனீங்கன்னா அவங்கள கமுத்தலான்னு சொல்ல வரல, இவங்க எப்பவுமே புகழ்ச்சிக்கு கொஞ்சம் விரும்பி இவங்களை புகழ்ந்து பேசுகிறவங்களும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்களை மட்டும் சீண்டி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எதில் யார் சீண்டி விட்டாங்களோ அவங்களாம் தொலைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அந்த காரியத்தை செஞ்சே முடிக்கக்கூடிய தன்மை சூரியனுக்கு உண்டு. சூரியன் ஆளுமை. இப்போ மாமனார் இருப்பார், ஆண் குழந்தை இருக்குமா அப்படிங்கிறது தான் முதல்ல சொல்லியிருக்கோம். 10ஆம் இடத்தையெல்லாம் ஆய்வு பண்ணணும். இப்போ சூரியன் ஆளுமை, அதிர்ஷ்டம், நிர்வாகம். இந்த நவரத்தினத்தின் நாயகன் சூரியன் தான். இப்போ கையில் பார்த்தா எனி டைம் இந்த ராசிக்கல் மோதிரம் போட்டுக்கிறது. இவங்களுக்கு ராசிக்கல் மோதிரம் நல்லாயிருக்கும். சூரியன் நல்லா இருந்தால் ராசிக்கல் மோதிரம் கண்டிப்பாக போடலாம். சூரியன் கெட்டு போனவங்க ராசிக்கல் மோதிரம் போட்டால் பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான் சொல்கிறேன். வேற என்ன போட்டால் அது நடக்கு இது நடக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சூரியன் லக்கணத்தில் இருக்கிறவங்க இந்த சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தால் கட்டாயம் அவங்க வந்து இந்த ராசிக்கல் மோதிரம் ஒரு அற்புதமாக சப்போர்ட் பண்ணும். சூரியன் வீட்டில் அவரே மூத்த பையனாக இருக்கக்கூடும். சூரியன்னா மூத்த பையனாக இருக்கக்கூடியவர், நிர்வாகம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்குபவர், நல்லா உயர்தரமான ஒரு வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை. சூரியன்னா எல்லாத்துக்கும் இப்போ அரசர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரா, அவருக்கு மேலே ஒரு 10 ஆள் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குற ஒரு பொசிஷனில் இருப்பார். அதாவது வேற ஒருத்தர்கிட்ட வேலை வாங்கினாலும் சரி, நம்ம எப்படி சொல்லலாம், அமைச்சர், எம்எல்ஏ அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருந்தாட்டியும் கூட இவங்களுக்கு அதெல்லாம் அரசு சார்ந்த வேலை தான். இவங்களுக்கு வந்து ஒரு மேலதிகாரி, சூப்பர்வைசர் மாதிரி ஒருத்தரை வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய வேலை தகுதி திறமை அந்த ஜாதகருக்கு கட்டாயம் வந்தே தீரும். லக்னத்தில் சூரியன் இருக்கும்போது அப்பாவோட தொழிலை சேர்த்து செய்யக்கூடிய தன்மை வரும். அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளை, அவங்க அப்பா அவங்கள ரொம்ப சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க. லக்கண சூரியனுக்கு முதல்ல யார் சப்போர்ட் பண்ணுவார்னா அப்பா சப்போர்ட் ரொம்ப நன்மையாக கிடைக்கும். அப்பாவோட ஆதரவு இந்த ஜாதகருக்கு எப்போ லக்கண சூரியன் முதல்ல அப்பாவை வழிபட்டால் தான் ஜெயிக்கும். அப்பா வழிபட்டாலே லக்கண சூரியன் கட்டாயம் ஜெயிச்சிரும், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆளுமை, அதிகாரம், இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸு சுறுசுறுப்பாக தினத்துக்கும் தான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். இப்போ இவருக்கு கேட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருந்தாலும் சரி, காலையில் எந்திரிக்கிறோமா, இந்த வேலை செய்கிறோம், இந்த வேலை செய்கிறோம், ஒரு கால்குலேஷன் போட்டு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பார். காலங்காத்தால இந்த ஒரு வேலை ரெகுலர் வேலை, அவரோட ரெகுலர் வேலைக்கு கட்டாயம் முக்கியத்துவம் கொடுப்பார். வேலை இல்லாமல் இருக்க மாட்டார். தினமும் தன் செய்ய வேண்டிய வேலையை கட்டாயம் போய் செஞ்சுட்டு கப்பல் வந்து இருந்துக்குவார். ஆனால் அவர் உண்டான வேலையை ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுல எல்லாம் ஒரு துளியும் மாற்றம் இல்லை, கண்டிப்பாக அதை உறுதியாக செஞ்சே தீருவார். அப்புறம் சூரியனா கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு வந்து முதுகுத்தண்டு தரத்தில் L3 L4 பிரச்சனையும் உண்டு. L3 L4 பிரச்சனைனா கண்டிப்பாக முதுகு சார்ந்து எலும்பு தண்டுவடம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்தே தீரும். சிறு வயசில் வராட்டியும் கூட பெருசில் கண்டிப்பாக வந்து தீரும். சூரியனா வெள்ளை சட்டை. அப்போ ஒரு வெள்ளை சட்டை பிரியர், எப்போதும் ஒரு வெள்ளை சட்டை ஆள் போகிறதுல ரொம்ப பிடிக்கும். வெள்ளை சட்டை போகிறதுல ஒரு வெள்ளை சட்டை போட்டால் அவருக்கு சூப்பராக இருக்கும், வெள்ளை சட்டையே அவருக்கு அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சூரியன் சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. அடுத்து லக்கணத்தில் சந்திரன் இருக்குது. இப்போ தாய் மீது பாசம் உள்ள ஒருவர் நபர், அவங்க தாய் மேலே பாசம். இப்போ லக்கண சூரியன் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, லக்கண சூரியன் முதல்ல சிவ வழிபாடு செஞ்சால் ஜெயிக்கும். லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பெரிய வித்தியெல்லாம் இல்லை. நீங்கள் சூப்பருங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க ஜெயிச்சிடலாம். ஆனால் அதுவே அவங்களுக்கு ஒரு மைனஸ் தானே. ஏன்னா அவங்கள புகழ்ந்து பாராட்டி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போகிறது அவங்களுக்கு தான் மைனஸாக இருக்கும். அதனால் லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவங்க முதல்ல அவங்க பாராட்டுறது நன்மைக்கா தீமைக்கான்னு யோசனை பண்ணிங்கன்னா அது அவங்களுக்கு புரிஞ்சிடும். புரியலைன்னா கஷ்டம்தான். லக்கண சூரியன் என்றைக்குமே வந்து அது பாராட்டினா நன்மை தான். இப்போ லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவங்க என்ன செஞ்சால் நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா, லக்கணத்தில் இருக்கிற சூரியன் இருக்கிறன்னா முதல்ல அந்த கோவத்தை குறைச்சிக்கணும். கோவத்தை குறைச்சிக்கிச்சு சிவ வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ நவரத்னம் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுமானா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அது எந்த ரத்தனம் போடணுங்கிறது அவங்க ஜாதகத்தில் தான் இருக்குது, அது சுய ஜாதகத்தில் தான் இருக்கும். நவரத்னத்தின் நாயகன் சூரியன் அருமையாக இருக்கும். நவரத்னம் போடுறது இவங்களுக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணும். சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு, விடியற்கால சூரிய உதயம் வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.